முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கன்னியாகுமரிக்கு சென்று இந்த கண்ணாடி இலை பாலத்தை திறந்து வச்சிருக்கார். அது அவரு கொண்டு வந்தது இல்லை. அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது, அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில், சாரி நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்பொழுது மத்திய அமைச்சர், கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் இருந்தார். தரவழி போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரி கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் இருந்த பொழுது டெல்லியில கூட்டம் நடத்தினாங்க. அப்போ இதை தெரிவிச்சேன், அங்க சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி, ஆகவே ஐயன் திருவள்ளுவர் சிலையும் அங்க இருக்கிற விவேகானந்த பாறை இணைக்கின்ற வரையில ஒரு பாலத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்ச அந்த கோரிக்கை அவர் ஏற்றார். சக அந்த திட்டத்தை வந்து சாகர்மாலா திட்டத்தின் அடிப்படையில் அந்த திட்டத்தை எடுத்து மாநில அரசு பாதி பணம், மத்திய அரசு பாதி பணம் என்று அந்த திட்டம் வகுக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் மாற்றப்பட்டார். அந்த கப்பல் போக்குவரத்து அமைச்சர் வந்து அவர்கள் வந்து மாறு செஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு மத்திய கப்பல் துறை போக்குவரத்துறை அமைச்சராக வந்தவர் திரு மன்சுக் மாண்டவியா என்ற கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக வந்தார். அவர் வந்து சென்னைக்கு வந்த பொழுது நேரடியாக தலைமைச் செயலர் என்னை வந்து சந்தித்தார். அப்பொழுது நான் கோரிக்கை வச்சேன். ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அப்பொழுது வந்து மத்திய கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரியிடம் இந்த கோரிக்கை வச்சேன். இதை நிறைவேற்றி கொடுன்னு சொன்னோன்னே உடனடியாக மூணே நாள் அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார். அப்பொழுது அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது சுற்றுச்சூழல் தடையில்லா சான்று நாங்கள் பெறப்பட்டோம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா காலமாக இருந்த காரணத்தால அந்த பணி அப்படியே தடைபட்டு விட்டது. அதற்கு பின்பு வந்த இந்த திரு ஸ்டாலின் மாடல் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இப்போ டெண்டர் விட்டு அந்த பணி செஞ்சிருக்குது. கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல நான் இன்னைக்கு தகவல் சொன்னேன். நீங்க பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடையார் கோயிலில் ஒரு பெண் நர்ஸுக்கு பாலியல் வன்கொடுமை, அதாவது தன்னுடைய அந்தரங்க படத்தை காட்டி அவர்களை மிரட்டி பணம் பறிப்பதற்காக முயற்சி செஞ்சார் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர். அது குறித்து புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்பார்வையிடம் புகார் கொடுக்கிறார். அவர் அங்கு இருக்கின்ற டிஎஸ்பிக்கு, அறந்தாங்கிலுக்கு டிஎஸ்பிக்கு பரிந்துரை செய்கிறார். இன்னும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யல. ஆகவே இந்த ஆட்சியில பாலியல் வன்கொடுமை நடைபெறுகின்றது, சர்வசாதாரணமாக இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படியே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் கொடுத்தாலும் காவலர்கள் பதிவு செய்வதில்லை. இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்ற என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன்.
சார், இந்த யார் அந்த சார்னு சொல்லி நீங்களும் கண்டினியூஸாக இந்த லாஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸாக வந்து.
கேட்டுட்டு இருக்கீங்க. பட் போலீஸ் சைடில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. ஏன்னா அந்த பொண்ணை வந்து அவர் மிரட்டும் போது ஃப்ளைட் மோட்ல இருந்து அப்படின்னு சொல்லி போலீஸ் சைட்ல இருந்து ரியாக்ட் பண்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து யார் புகார் கொடுத்தது? பெண் தானே புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரில் தெரிவிச்சிருக்கிறாங்கல்ல, அதைத்தானே விசாரிக்க வேணும். நீ விசாரிக்காதையே ஒருவர் தான் அங்கு இருந்தார் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் சந்தேகம் ஏற்படுது. அந்த சந்தேகத்தை போக்க வேண்டும், உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
உயர்கல்வித்துறை அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் பேசும்போது அவர் என்ன சொன்னார், இல்லாத ஒரு சாரை வந்து இவங்க வந்து உருவாக்குறாங்க, இவங்க கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அரசியல் ஆதாயம் தேட பாக்குறாங்கன்னு ஒரு புகார் வந்து வச்சிருக்காங்க.
புகார் கொடுத்தது யாருங்க? நாங்களே அதிமுக புகார் கொடுத்தோம். பாதிக்கப்பட்ட பெண் தான் புகார் கொடுத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார்ல தான் இது இடம்பெற்றிருக்குது. அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாற்றுறதுக்காக இதை பேசிட்டு இருக்கார். அதனாலதான் இந்த போராட்டமே வலுத்துட்டு இருக்குது. ஏதோ தங்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவரை காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்குறாரு, சட்டத்துறை அமைச்சர் அப்புறம் பேசுறாரு, அதுக்குப்பட்ட பிறகு சமூகத்துறை கீதா ஜீவன் பேசுறாரு. இவ்வளவு பேர் பேசுறதுக்கு என்ன காரணம்? யாரோ ஒருவர் இவர்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினாலதான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுறாங்க. இன்னொன்னு சொல்றேன், பொள்ளாச்சி பாலியல் பொள்ளாச்சி பாலியல்ங்கிறாங்க. பொள்ளாச்சி பாலியல் நடைபெற்ற உடனே சிபிஐக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன். சிபிஐ விசாரிக்க வேணும்னு உத்தரவு போட்டேன். நீங்க என்ன பண்றீங்க? மாநில அரசாங்கம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி கிடைக்க கிடைக்க நீதி கிடைப்பதில்லை. அந்த பாலியல் இன்னைக்கு வந்து அண்ணா நகர்ல ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க. உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த சிறுமி காவல் நிலையத்துக்கு போய் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்குறாங்க. மெத்தன போக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் வேற ஒரு காவல் நிலையத்தில் அதை வந்து மாற்றுறாங்க. இதையெல்லாம் செய்தி வெளிவந்த பிறகு உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த வழக்கை எடுத்து சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரிக்கிறங்கிறாங்க. அப்படி சிபிஐக்கு விசாரிக்கின்ற அந்த வழக்கை ஏன் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறீங்க? சிபிஐ விசாரிக்கலாம்ல. மடியில் கனமா இருந்தாலும் வழியில் பயம், உங்களுக்கு தான் எந்த வித தடங்களும் இல்லையே. யாரை காப்பாற்றுறதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சீங்க? ஆக இப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் இந்த ஆட்சியில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
நம்ம கீதா ஜீவன் கீதா ஜீவன் சொல்லும் பொழுது சார், கீதா ஜீவன் சொல்லும்போது நீங்க பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறீங்க அப்படின்னு மட்டும் சொல்றீங்க. இந்த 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 மேட்டர் பேசும்போது அதை எப்படி பாக்குறீங்க?
பொள்ளாச்சியில பேசும்போது இந்த என்ன போனாலும் இந்த மந்திரி கீதா ஜீவன் அங்கேயும் பெண் தானே, எப்படிலாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. நாங்க அப்படியே பண்றோம். இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் செய்தியில வெளியில் லீக்கேஜ் ஆயிட்டுது. அதுல இருக்கிற தகவல் அடிப்படையில் தான் நாங்க கேட்கிறோம், யார் அந்த சார் என்று. ஏன் இவ்வளவு பயம் உங்களுக்கு?
யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் இவ்வளவு முயற்சி செய்து, காவல்துறை இவ்வளவு முயற்சி செய்து, நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும். அப்பொழுது இதையெல்லாம் இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும்.
எதிர்கட்சிகள் எல்லாருமே இப்ப போராட்டத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க. எல்லா கட்சியுமே இதை கண்டித்து வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய எல்லாருமே வந்து வலுக்கட்டாயமா காவல்துறை கைது பண்ணிட்டே இருக்கிறாங்க. இந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
இல்லப்ப இன்னொரு இருக்கு பாரு, திருவாரூர் இருக்கு. திருவாரூர்ல நேற்றைய தினம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எப்படி அப்படி திருவாரூர்ல நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம், அதான் பத்திரிகையில வந்திருக்குது. திருவாரூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம், அங்கேயே ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்ததாக அங்க இருக்கிற அந்த கல்லூரி திருவிக கல்லூரி இருக்கின்ற மாணவ மாணவிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? இப்ப இன்னும் இந்த பிரச்சனை ஓயல, இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இன்னைக்கு பார்த்து திரு திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில திருவிக அரசு கல்லூரி மாணவிகள் கல்லூரி மாணவி பாலியல் துன்புறுத்தல் ஏற்படுத்ததாக போராட்டம் நடத்துறாங்க. இப்பதான் ஒவ்வொன்றா வெளியில வருது. இன்னைக்கு மாணவிகள்லாம் துணிச்சோட வர்றாங்க. ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அமைச்சர்கள்லாம் இந்த ஆட்சி மீது பழி சுமத்த சுமத்தப்பட்டு விட்டது. அதை மறைக்கிறதுக்கு ஏதோ அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதிமுக அதிமுக நடத்தக்கூடிய போராட்டத்தினால மாணவிகள் வந்து கல்லூரிக்கு வருவதற்கே அச்சமா அச்சமாகறாங்க. மாணவிகளோட கல்வியே பாதிக்கப்படுதுன்னு சொல்லி திமுக குற்றம் சாட்டுது.
சரிங்க, உங்களை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்திருக்குது. இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு எல்லா பள்ளி ஆசிரியர்களும் சொல்லல, எத்தனை ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க பிள்ளைகள், சிறுமிகள். அப்பெல்லாம் இந்த மந்திரி எங்க போனாங்க? ஏன் தடுக்க தவறிடுறாங்க? எங்களை கைது செய்வதற்கு ஆயிரக்கணக்கான போலீஸ் வருது. ஆனா இப்படிப்பட்ட குற்றச்செயல் ஈடுபடுறதுக்கு தடுக்கிறதுக்கு யாரும் வரலையே. இந்த அக்கறை அதுல காட்டியிருந்தா இந்த குற்ற நிகழ்வுகளை தடுத்திருக்கலாம். அதெல்லாம் இதுல கிடையாது. நல்லா உங்களுக்கு எல்லா பத்திரிகையும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும், தெரியாத ஒன்றும் கிடையாது. பெரும்பாலும் உங்களுக்கு ஊடகத்திலையும் பத்திரிகையில் வர செய்தியின் அடிப்படையில் தான் நான் கருத்து சொல்லிட்டு இருக்கிறேன். எங்களுடைய அரசாங்கம் கிடையாது, எங்களுக்கெல்லாம் நீங்க தான் இன்புட்டு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த செய்தியெல்லாம் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையில் வருகிற செய்தியெல்லாம் பொய்யா? அதெல்லாம் வர நிமிஷம் நான் கேட்கிற கேள்வி தவறா ரைட்டா புரிஞ்சு பாருங்க. உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையில் வருகின்ற செய்தியின் அடிப்படையில் தான் நான் இந்த இடத்துல நின்று பதில் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படி ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிகையில் வருகிற செய்தி பொய்யா? இந்த அமைச்சர் ஏத்துக்கிறாரா? எத்தனை சிறுமிகளை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்காங்க? நிறைய பள்ளியில் ஆசிரியர்களால எவ்வளவு பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க? ஆவுடையார் கோயில நான் இதே நம்முடைய தொலைக்காட்சிக்கு முன்னாட ஊடகத்தை பத்திரிகை வேலை சொல்லியிருக்கிறேன். இன்னும் இது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையே, ஏன் பதிவு செய்ய மறுக்கிறாங்க? அங்க இருக்கிற ஒரு அமைச்சர் உடைய தூண்டுதல், அங்க இருக்கிற அமைச்சர் பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறார். அதனாலதான் நாங்க சொல்றோம், இன்றைக்கு நம்முடைய சென்னையில எத்தனை பேர் பாதிச்சிருக்கிறாங்க. நான் சொன்ன ஏற்கனவே அண்ணா நகர்ல பாதிச்சிருக்கிறாங்க. இன்னொரு மாணவி மனவளங்குன்றிய ஒரு மாணவி, கல்லூரியில் படிக்கிற மாணவி, பல பேர் பாலியல் வன்கொடுமை ஆளாயிருக்கிறாங்க. இப்படி சமீப காலமாக ஏற்பட்டது நிறைய இருக்குது.
ஆவுடையார் கோயில்ல ஆவுடையார் கோயில்ல யாரு இந்த அமைச்சர்? யாரு கட்சி மாறி போன அமைச்சர், விசுவாசம் இல்லாத அமைச்சர். நன்றின்னு ஒரு சொல்லு இருந்தா இவருக்கு பொருந்தாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுடைய ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சிந்து இவரை வெற்றி பெற செய்தாங்க. அம்மாவுடைய கருணையால இவர் அமைச்சராக்குனாங்க. அந்த அடையாளத்தை வச்சுதான் அங்க அடைக்கலம் கொடுத்திருக்காங்க திமுகவில்.
அந்த எஃப்ஐஆர் லீக் விஷயத்திலேயே டெக்னிக்கல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தான் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லி தேசிய தகவல் முகமை சொல்லியிருக்காங்க சொல்றாங்க.
சார், அதாவது நீங்க எஃப்ஐஆர் லீக்கேஜ் ஆனும் தவறுன்னு சொல்றோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுல லீக்கேஜ் ஆனதில் வச்சு தான் நாம அந்த செய்தி சொல்றோம். அந்த மாணவி கொடுக்கப்பட்ட புகார்ல இது இடம்பெற்றிருக்குதா இல்லையா? யார் அந்த சார் இடம்பெற்றிருக்குதா இல்லையா? இன்னொருவர் இருப்பதாக தெரியுதுல்ல, ஊடகத்தின் பத்திரிகைகள் நீங்க தான் வெளியிட்டு இருக்கிறீங்க அந்த செய்தியை. அப்படி வந்த செய்தியை ஏன் நீங்க மறைக்கிறீங்க? அதே எங்களுடைய கேள்வி சார். அதெல்லாம் விட்டுருங்க சார், திமுக நிர்வாகியே இல்லையா, எல்லாம் எங்கிட்ட ஆதாரம் இருக்குது, எதை சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, நீங்களும் இப்பதான் ஒளிபரப்பு பண்ணுவீங்க, அப்படி அப்படி கட் பண்ணி விட்டுருவீங்க அழுத்த வந்தா. ஆக நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியுங்க, நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியும். அதுவும் இன்றைக்கு அவர் ஏற்கனவே பல குற்றச்செயலில் ஈடுபட்டவர், பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார், சில வழக்குகள் விடுதலை ஆயிருக்கார், சில வழக்குகள் இன்னும் இருக்குது. அவர் வந்து இவரெல்லாம் உண்மை மறைக்கிறாங்க.
மகளிர்
இன்னொன்று, சிசிடிவி கேமராவும் அதுல வந்து சுமார் எழுபது கேமராவில் ஐம்பத்தி ஏழு தான் இயங்குதா சொல்றாங்க. அப்புறம் இப்ப என்ன உங்க பத்திரிகையில பார்த்து இன்னும் அதிகமா இருக்குது சொல்றாங்க. அதையும் உண்மையா மறைக்கிறாங்க.
சார், அதிமுக ஐடி பிரிவினர் மேல என்ன வழக்கு போட்டிருக்காங்க?
சார் இப்போ
அதிமுக ஐடி பிரிவினர் மேல இந்த மால்ல நடந்த போராட்டத்துல என்ன மாதிரியான வழக்கு?
இன்னும் வரல, முழுமையா எங்களுக்கு கிடைக்கல, எஃப்ஐஆர் முழுமையா கிடைக்கல.
சார் இப்போ
ஏதோ ஒரு ஒரு பேரை போட்டு இதில் மேலும் பல பேர் இதில் இணைந்ததாக சொல்றாங்க. இன்னும் முழுமையா கிடைக்கல. முழுமையா கிடைத்த பிறகு அந்த தகவல் உங்களுக்கு சொல்றேன்.
சார் இப்போ அந்த அந்த குற்றவாளியோடைய வீட்டுல வந்து மந்திரிகள் சாப்பாடு மந்திரி சாப்பிட்ட மாதிரியும் துணை மேயர் சாப்பிட்ட மாதிரி எல்லாம் காட்சி எல்லாம் வந்ததுல்ல. இப்ப அதே மாதிரி வந்து இப்ப அவங்க அதை பத்தி நீங்க என்ன கருதுறீங்க சார்?
முன்னெடுத்த போராட்டத்தை தாமிரசபரணி மால்ல அதிமுக முன்னெடுத்த போராட்டத்தை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பாராட்டி இருக்காரு.
சார் இப்ப யார் அந்த சாருன்ட்டு
அதை பாத்தீங்களா?
அதான் பாராட்டிட்டார். அப்படின்னு என்ன?
சார் யார் அந்த சாருங்கிற நீங்க கொடுத்த இதை விஜயுடைய கட்சியுடைய சேர்ந்த பெண்கள் வந்து அதை போஸ்ட் அடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அது
இப்போ வந்து இணைஞ்சு எல்லாமே ஒண்ணு சேர்ந்து இணைஞ்சு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா?
அதாவது எல்லா எல்லா கட்சிகளுமே மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது தான் கட்சி. மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனைக்கு தீர்வான என்பதுதான் ஒவ்வொரு கட்சியுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டில் அதிமுக இருக்குது, பல கட்சிகளும் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது.
சார், காவல்துறை சார்
இதான் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் தினந்தோறும் செய்தி வந்துட்டு இருக்குதே. என்ன அதுக்கு துணைவேந்தரே நியமிக்கலையே, துணைவேந்தரே நியமிக்கலையே.
சார்
அதாங்க பிரேக் இல்லாத வண்டி மாதிரி இந்த ஆட்சி போயிட்டு இருக்குது.
சார் வரக்கூடிய வரக்கூடிய புத்தாண்டுல வந்து உங்களுடைய எழுச்சி எப்படி சார் இருக்கும்? வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டுல உங்களுடைய எழுச்சி எப்படி பயணம் எப்படி இருக்கும்?
அதாவது நான் ஏற்கனவே நான் வந்து சொல்லான் இருந்தேன் உங்களுக்கெல்லாம், அது நீங்களே இடையில இடையில மறிச்சதுனால ஒரே நிமிஷம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு அமைந்த ஆண்டாக உள்ளது. நாளை மலருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்களுக்கு பாதுகாப்புள்ள ஆண்டாக மலர இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை வணக்கம், நன்றி.